ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அருமையான சுவையில் சிக்கன் தம் பிரியாணி தான் பண்ண போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். வெறும் 1/4 கிலோ சிக்கனை வச்சு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தாராளமாக பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி விளாண்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 நட்சத்திரப்பூ, ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் 1.5 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா செவர வணக்கிக்கலாம். முக்கால் வாசி பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை ஸ்மெல் போக வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மல்லித்தழை, கொஞ்சம் போல் புதினாத்தழை சேர்த்து 2 கிளறு கிளறிட்டு அதோட கூட 1.5 தக்காளி பழம், 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா தக்காளி பழம் குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா குழஞ்சி வணங்கி வந்ததுக்கப்புறம் 1 கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா தண்ணி, சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வெந்திருக்கும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கும். இதுக்கப்புறம் 3 டம்ளர் அரிசியை நல்லா அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சிக்கனோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய், கொஞ்சம் போல் கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி விட்டிங்கன்னா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தியோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரும் பிரியாணிக்கு பயங்கர மாசாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா முக்கால் வாசி அரிசி வெந்து வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் போல் புதினா தழை, 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மேலே ஒரு வெயிட்டான பொருள் எடுத்து வச்சு தம் போட்டுருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சிக்கன் பிரியாணி பயங்கர டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரோட தயாராகிருச்சு.
தம் போடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். அவ்வளோதான், நம்ம சிக்கன் பிரியாணி தயாராகிடுச்சு. இதே மாதிரி பக்குவமாக நீங்களும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் அருமையான டேஸ்ட்டில் பிரியாணி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.